ஹாய் காய்ஸ், இன்றைக்கி டாக் ஆஃப் the டவுனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஆல்மோஸ்ட் நீங்கள் எல்லாம் கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எஸ், சிம்பனி. சமீபத்தில் நம்ம ராஜா சார் அவர்கள் லண்டன் அப்பல்லோ அரங்கத்தில் அரங்கேற்றிய சிம்பனி பற்றி தான் பேச போகிறோம். இதுக்கு முன்னாடி அவர் எத்தனையோ கான்சர்ட்ஸ், இசை நிகழ்ச்சிகள்லாம் பண்ணியிருக்காரு, இசையில் எத்தனையோ சாதனை பண்ணியிருக்காரு. அதெல்லாம் தாண்டியும் இன்றைக்கி இந்த சிம்பனியை பற்றி இவ்வளோ பிரமிப்பாகவும் உயர்வாகவும் பேசுகிறாங்களே, அப்படி என்ன தான் இந்த சிம்பனி அப்படின்னு தேடி தேடி நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கேட்கலாமா? வாங்க. இந்த சிம்பனி நிஜமாகவே ஒரு பிரமிப்பான ஒரு விஷயந்தாங்க. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவாலே 100க்கும் மேற்பட்ட இசைக்கலைஞர்களுக்கு தனித்தனியாக இசைக்குறிப்புகள் எழுதி கொடுத்து அவங்களே இசைக்க வைக்கிறது. இதில் யாராவது ஒருத்தர் சொதப்புனாங்கனாலும் அது சிம்பனியாகவே கருதப்படாது. இவ்வளோ கஷ்டமான விஷயம் இல்லை? ஆமாங்க. சரி, சிம்பனினா என்னன்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுப்போம். சிம்பனி அப்படின்னா ஒரு கதை அல்லது ஒரு சம்பவம் அல்லது ஒரு நிகழ்ச்சி. இதை இசை வடிவத்தில் 4 பகுதிகளாக சொல்கிறது தான் சிம்பனி. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா ஆர்கெஸ்ட்ரா, அவ்வளோதாங்க. வேர்ல்டு லெவலில் நிறைய ஆர்கெஸ்ட்ரா இருக்குது. அதில் மெயினானது சேம்பர் ஆர்கெஸ்ட்ரா, சிம்பனி ஆர்கெஸ்ட்ரா. 16ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இசையும் பாடலையும் கலந்தே தான் நம்மளால் கேட்க முடிஞ்சது. இசையை மட்டும் தனியாக நம்மளால் கேட்க முடியல. ஸோ அப்போ அந்த இசையோட ஆழத்தை உணர்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் சிம்பனி. இந்த சிம்பனியை புகழ்பெற செய்தவர் யாருன்னா ஜோசப் ஹைடன். இவர் தான் father of symphony. Beethoven, Mozart இருக்காங்கல்ல, இவங்களுக்கெல்லாம் குருநாதர் இவர் தான். சரி, ஒரு இசை வடிவம் எப்போ சிம்பனி அப்படின்னு அழைக்கப்படுது? நம்ம முன்னாடியே பார்த்தோம் இல்லையா, சிம்பனிக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குன்னு. அதுதான் இதெல்லாம். சரி, என்னென்ன தெரிஞ்சுப்போமா? முதல்ல ஒரு சிம்பனி குறைஞ்சபட்சம் 20 நிமிஷமாவது இசைக்கப்படணும். 18லேருந்து 24 வகையான இசைக்கருவிகள் இசைக்கப்படணும். அதோட 80லேருந்து 120 இசைக்கலைஞர்கள் அரங்கத்தில் இதை இசைக்கணும். இதில் ஏதாவது ஒன்று மிஸ் ஆச்சுனாலும் இது சிம்பனி ஆர்கெஸ்ட்ரான்னு சொல்ல மாட்டாங்க, சேம்பர் ஆர்கெஸ்ட்ரான்னு தான் சொல்லுவாங்க. ஏன் இந்த சிம்பனிக்கு மட்டும் இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்? இது எப்படி உருவாகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னா அது நமக்கு தன்னால் புரிஞ்சிடும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, சிம்பனிங்கிறது ஒரு கதையோ ஒரு சம்பவத்தையோ இசை வடிவமாக மாற்றி 4 பகுதிகளாக கொடுக்குறது தான் சிம்பனின்னு. அந்த 4 பகுதிகள் என்னென்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு ஈஸியாக ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னால் நம்மளால் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். ஒரு திருமண நிகழ்ச்சியை வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. ஒரு திருமணம் நிகழுது, அப்போ என்ன நடக்கும்? ஃபஸ்ட்டு எல்லோரும் கல்யாண மண்டபத்துக்கு வருவாங்க இல்லையா, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்லாம் வருவாங்க. இப்போ சிம்பனியோட முதல் பகுதி என்னென்னா the fast moment. இங்கே இசைக்கக்கூடிய இசை வந்து ரொம்ப வேகமாக இருக்கும், துள்ளலாக இருக்கும். இப்போ ஒரு கல்யாண வீட்டுக்கே எல்லோரும் வராங்க, ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் விஐபிலாம் வரையில அவங்கள welcome பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு நல்ல காலங்காத்தால் ஒரு வேகமான துள்ளலான ஒரு பாட்டு தானே அந்த இடத்துல இசைக்க விட்டுருப்போம். அந்த மாதிரி. அடுத்ததாக ரெண்டாவதான பகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோ மூமெண்ட். இந்த இடத்துல ரொம்ப பொறுமையான மெலடியஸான டியூனெல்லாம் இங்கே வந்து இசைப்பாங்க. இப்போ கல்யாண வீட்லேயே எடுத்துக்கிட்டோன்னா, இப்போ கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இடத்துல செட்டில் ஆகி அடுத்த நிகழ்வை பார்க்குறதுக்காக அமைதியாக உட்காந்துட்ருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல என்னவாக இருக்கும்? ரொம்ப பொறுமையாக மெலடியான டியூன் வந்து இசைக்கப்பட்டுட்ருக்கும். அடுத்ததாக மூணாவது பகுதி டான்ஸ் நம்பர். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக ஆரம்பித்து ஸ்லோவாக வந்து இப்போ டான்ஸ் நம்பர் ஒரு ரொம்ப எனர்ஜெட்டிக்காக ஒரு ஆட்டம் பாட்டம் போடுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல டியூன் ரொம்ப வேகமாக இருக்கும், ஒரு எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இப்போ கல்யாணத்துக்கு வந்தவங்கெல்லாம் கல்யாணம்லாம் முடிஞ்சிடுச்சு, அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஆட்டம் பாட்டம் ஒரே கொண்டாட்டமாக இருப்பாங்களா, அப்போ ஒரு ஃபாஸ்ட் பீட் ஓடும்ல, அதுதான் இந்த ஸ்டேஜ். நாலாவதாக அண்ட் இம்ப்ரெசிவ் ஃபாஸ்ட் மூமெண்ட். இப்போது இந்த டான்ஸ் நம்பரை கடந்து ரொம்ப வேகமாக இருக்கும். அதை விட அடுத்து இன்னும் வேகமாக இங்கே தான் இசைக்கலைஞர் அவரோட முழு திறமையும் காட்டி இந்த பகுதியை நிறைவு செய்யணும். அப்போ தான் இந்த சிம்பனி வந்து கம்ப்ளீட் ஆகும். இதுதான் எல்லா இசைக்கலைஞர்களுக்கும் ஒரு சவாலான பகுதின்னு கூட சொல்லலாம். இதே தான் ஒரு திருமண நிகழ்ச்சியிலையும். திருமண நிகழ்ச்சியில் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிடுச்சு, திடீர்னு எதிர்பார்க்காத விதமாக ஒரு அசம்பாவிதம் நடக்குது, ஒரு சம்பவம் ஏதோ ஒன்று, அந்த இடத்துல சூழல் எப்படி இருக்கும், டபடபான்னு ஒரு மாதிரி பதட்டமாக ஒரு மாதிரியாக இருக்கும்ல, அந்த மாதிரி இந்த இடத்துல ரொம்பவே வந்து ஃபாஸ்ட்டாக ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும் இந்த இடத்துல இசைக்கக்கூடிய அந்த மியூசிக்குன்றது. இந்த இடத்துல தான் இசைக்கலைஞர் அவரோட மொத்த திறமையும் காட்டி அந்த நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்கிறது. இது தாங்க சிம்பனி. இதை தான் நம்ம ஊர்லேருந்து இளையராஜா சார் வந்து லண்டன் அப்போலோ அரங்கத்தில் அரங்கேற்றிருக்காங்க. இந்தியாவிலேருந்து போயிருக்க முதல் மியூசிஷியன் அவர் தான். இந்தியாவிலேருந்து முதல் சிம்பனி அரங்கேற்றிய முதல் மியூசிஷியனும் நம்ம ராஜா சார் தான். இது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பெருமையான விஷயம் இல்லையா? ராஜா சார் இதுக்காக ரொம்ப நாளாகவே ஆயத்தமாயிட்டிருக்காரு. இது அவரோட நீண்ட நாள் கனவு. 1986லேருந்தே இந்த சிம்பனிக்காக அவர் தன்னை ஆயத்தப்படுத்திட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். மேற்கத்திய இசையோட நம்ம இந்திய நாட்டுப்புற இசை, கர்நாடக இசை, இந்துஸ்தான் இசை இது எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து 1986ஆம் ஆண்டில் how to name it, 1988ஆம் ஆண்டில் நத்திங் பட் விண்டுன்னு நீண்ட நேர இசை தொகுப்பை வெளியிட்டிருக்காரு. அதன் பிறகு டாப்பஸ்ட் சிம்பனி ஆர்கெஸ்ட்ராவை வைத்து 2005ஆம் ஆண்டில் திருவாசகத்தை மேற்கத்திய இசைக்கருவிகளின் இசையோடு வெளியிட்டிருக்காரு. இது எல்லாமே இந்த சிம்பனிக்கான ஒத்திகைன்னு கூட சொல்லலாம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த சிம்பனிக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது இல்லையா? அதில் இன்னும் மெயினானது என்னென்னா, இதை பார்க்க வர ஆடியன்ஸ் யாரும் மற்ற கான்சர்ட்ல எல்லாம் நடக்கிற மாதிரி கைத்தட்டி உற்சாகமாக அப்படியெல்லாம் ஜாலியெல்லாம் என்ஜாய் பண்ண முடியாது. அவங்களும் ரொம்ப அமைதியாக இருக்கணும். ஆனால் நம்ம ராஜா சாரோட அரங்கேற்றத்தில் நிகழ்ந்த அதிசயம் என்னென்னா, வந்திருந்த ஆடியன்ஸ் எல்லாம் கைத்தட்டி ஆரவாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களால அந்த இசையை கேட்டு அந்த சந்தோஷத்தை அவங்களால உள்ளே அப்படியே அடக்கி வச்சுக்க முடியாமல் அவங்கள மீறியும் கைத்தட்டி அந்த சந்தோஷத்தை வெளிப்படுத்திட்டாங்க. இது உலகத்தில் எந்த சிம்பனி ஆர்கெஸ்ட்ராலையும் நிகழாத ஒரு நிகழ்வு. நம்ம ராஜா சாருக்கு கைத்தட்டலைனா தாங்க ஆச்சரியம்.
இது சிம்பனி பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் முக்கியமான ஒரு விஷயம், இன்னும் 13 சிம்பனி அரங்கேற்றதுக்கான நாட்கள் கூட குறிச்சிட்டு தான் ராஜா சார் அறிவிச்சிருக்காங்க. இதில் ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டில் நடந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்னு என்னை போல் ஆசைப்படுறவங்க எத்தனை பேர் இருக்கீங்கன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you.